சிம்மம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ஒன்றரை மாதமா கொஞ்சம் மற்றவங்களோட கருத்துக்கள் என்ன, மற்றவங்களோட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மற்றவங்களோட விஷயம் என்ன, மற்றவங்களை யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து கொண்டுட்டு போன காலம் போய் இந்த ஆனி மாசத்துல நீங்களா இறங்கி ஒரு முடிவெடுத்து ஒரு காரியத்துல இறங்கி அதை சரிவர பண்ணுவீங்க பாருங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ் தாங்க. ஓகேங்களா? நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக எந்த துறையை சார்ந்த நபர்களாக இருந்தாலும் சரிங்க, எந்த விஷயத்துக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களோ தான் நினைத்தது போலவே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த ஆனி மாதம் அமையுங்க. சிம்மம் ராசி அன்பர்கள் ஆனி மாதத்துல சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஏதாவது புதுசா அதிகமா முதலீடு போடுறீங்க, என்னுடைய தொழிலை வேற விதமா கொண்டுட்டு போலான் இருக்கேன், இல்லை புதுசா நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அதை இந்த காலகட்டத்துல நான் பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க மட்டும் ஜூன் முப்பதுக்கு மேல பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அப்படிங்கிறப்ப வந்து நீங்க ஆரம்பிச்சாலும் அதை சார்ந்த ஒரு தடை தாமதத்தை வந்து சந்திச்சுக்கிட்டா இருக்கணும். அதை ஒரு பெரிய லாபம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் முடியாது. ஜூன் முப்பதுக்கு மேல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான நிலையில இருக்குங்க. சிம்மம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல இந்த சுபகாரியத்துக்காக முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அவங்க மட்டும் கொஞ்சம் தெளிவா முடிவெடுத்து சரியான ஒரு நோக்கோட கொண்டுட்டு போங்க. ஏன்னா இந்த சுபகாரியம் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் மெதுவா மூவ் பண்ணி கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியம் தடைப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நல்ல ஜாதகம், நல்ல பெண், நல்ல மணமகன் கிடைச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் விரைவில் முடிவெடுத்து திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. சிம்மம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதும் நல்ல ஒரு நிலையில எங்களுடைய வளர்ச்சி இருக்கணும், தடை தாமதத்தை சந்திக்க கூடாது, எந்த ஒரு இடர்பாடுகளையும் சந்திக்க கூடாது, மனமகிழ்ச்சியோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படிங்கிறவங்க மலை மேல் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை வழிபடுவதின் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாகவே இருக்குங்க.